ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மற்ற எல்லாவற்றை பார்க்கிலும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுங்கள். அதுபோல அவருடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்களிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்களையும் நித்திய ஜீவனின் பாத்திரங்களாக மாற்றுவதற்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஒன்றான மெய் தேவனையும் அவர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வேதம் கூறுகிறது. இயேசுவின் மூலமாயன்றி ஒருவரும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றும் கர்த்தர் வாக்களித்திருக்கிறார். அவன் வேறொருவனை குறித்து வேதம் இவ்வாறாக கூறுகிறது. அவன் திருடனாகிய பொல்லாத பிசாசு. அவன் ஜனங்களுடைய சமாதானத்தை திருடுகிறவன், சந்தோஷத்தை திருடுகிறவன், ஆரோக்கியத்தை திருடுகிறவன், கர்த்தரில் காணப்படுகிற நிறைவான மகிழ்ச்சியான வாழ்வை திருடுகிறவன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனங்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க கூடாதபடி தடை செய்கிறவன். கர்த்தர் மனுகுலத்துக்கு சிலுவையின் மூலமாய் சம்பாதித்து இந்த பரிபூர்ண வாழ்வை கண்டுகொள்ள கூடாதபடிக்கு ஜனங்களுடைய மனக்கண்களை குருடாக்குகிறவன். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய முதல் மிஷனரி பயணத்தில் செர்கியோ பவுல் என்ற விவேகமுள்ள அதிபதி ஒருவன் கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்கவும் விசுவாசிக்கவும் ஆயத்தமாய் காணப்பட்டான். ஆனால் பரியேசு என்று அழைக்கப்பட்ட எலிமா என்ற மாய வித்தைக்காரன் பிசாசின் மூலம் தூண்டப்பட்டு அதற்கு தடையாக காணப்பட்டான் என்று அப்போஸ்தலர் பதிமூன்று ஆறு பனிரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறது. பிசாசை பலவான் என்று வேதம் அழைக்கிறது. அவன் தன்னுடைய ஆளுகையின் கீழ் காணப்படுகிறவர்களை எளிதில் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள விடுவதில்லை, மாறாக சுவிசேஷத்தின் பகைஞராக மாற்றி விடுவான். ஆகையால் தான் அவனை முந்தி கட்டினாலொழிய அவனுடைய ஆளுகையின் கீழ் காணப்படுகிறவர்களை ஜனங்கள் விடுவிக்க முடியாது. கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தர் நமக்காய் வைத்திருக்கிற பரிபூர்ண நித்திய வாழ்வை வாஞ்சிக்க வேண்டும். அதற்காய் நம்மை ஆயத்தமாக்கி கொள்ள வேண்டும். அதே வேளையில் சிலருக்கு இரக்கம் பாராட்டி சிலரை அக்னியிலிருந்து இழுத்துவிட்டு பயத்தோடு ரட்சித்து யூதா ஒன்று இருபத்தி ரெண்டு பரிபூர்ண வாழ்வின் பாத்திர பாத்திரங்களாக மாற்றுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அதற்குரிய கிருபைகளை கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. யோவான் ஒன்று நான்கு ஐந்து. அனைத்தும் தேவனுடைய வார்த்தை மூலமாக உண்டாயிற்று. உயிருள்ள அனைத்தும் அவரால் உருவாக்கப்பட்டு உயிர் பெற்றன. கர்த்தருக்குள் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனிலிருந்து மனிதனுக்கு ஒளி தோன்றிற்று. கர்த்தரின் ஒளியானது இருளிலே பிரகாசித்தது. எந்த இருளும் அந்த ஒளியை மறைக்க முடியவில்லை. இயேசு சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைவான் என்றார். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை காண மாட்டான். அவன் இருளிலே இருக்கிறான். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறிய மாட்டான். துன்மார்க்கனின் ஒளி அவர்களை விட்டு எடுபட்டு போகும்.
சத்தியத்தின்படி ஜீவிக்கிறவன் ஒளியின் இடத்துக்கு வருகிறான். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஞானவான்களை ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல் வைக்கின்றார். அப்பொழுது உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஒரு மனிதனின் கண்களின் ஒளி அவன் இருதயத்தை பூரிப்பாக்கும். தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். சங்கீதம் அறுபத்தி ஏழு ரெண்டு. யூதேயா தேசத்திலும் எருசலேம் பட்டணத்திலும் கலிலேயா தேசத்திலும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த போது எல்லாருக்கும் அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடியினாலே மக்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். அதை போல் நமது சரீரம் முழுவதும் பலவீனம் அடைந்து மூழ்கி போகின்ற நேரத்தில் ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறவர் சுத்த ஒளியான கர்த்தர் நம்ம உடல் முழுவதும் பலவீன பகுதிகளில் அவரது ஒளியால் சுகம், பலன், ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிறார். கர்த்தருடைய முகத்தின் ஒளியை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். அப்பொழுது சரீரத்தில் உள்ள வியாதி என்ற இருளின் அதிகாரங்கள் மாறி ஒளியின் கிருபையை தரித்துக் கொள்கின்றோம். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார் யோவான் ஒன்பது அஞ்சு. சவுல் என்பவன் கர்த்தருடைய சீடரை கொலை செய்யும்படி தமஸ்கு தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில் இயேசு தரிசனமானார். உடனே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது ஒளியில் இருந்து ஒரு சத்தம் உண்டாகி, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். ஒளியாயிருக்கிற கர்த்தர் அனனியா என்ற தேவ மனிதனை அனுப்பி அவன் பார்வை பெற்றான். சவ் சவுல் என்ற மனிதனின் பெயர் பவுலாக மாற்றப்பட்டது. அவன் அகிரிப்பா ராஜாவின் முன் சாட்சி கொடுக்கிறான். சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து பிரகாசிக்க கண்டேன். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பதிமூணு. கர்த்தரின் ஒளி சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிபயங்கரமான ஒளி. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றார். யோசுவா பத்து பன்னிரண்டு. இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினார். அவர்களுக்கு ஒரு சேதமும் வரவில்லை. இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக எருசலேம் ராஜா, எபிரோனின் ராஜா, யர்முத்தின் ராஜா, லாஜிஸின் ராஜா, எக்லோனின் ராஜா ஆகிய ஐந்து ராஜாக்களும் அவருடைய எல்லா யுத்த சேனைகளும் இஸ்ரவேல் மக்களை அழிக்கும்படியாக கிபியோனுக்கு முன்பாக பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரவேல் புத்திரருக்கும் ஐந்து ராஜாக்களுக்கும் ஒன்று சேர்ந்து மகா பெரிய யுத்தம் உண்டானது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு துணை நின்றார். ஐந்து ராஜாக்களையும் கிபியோனின் மகா சங்காரமாக மடங்கடித்து முறியடித்தார்கள். யுத்தம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்த போது யோசுவா என்ற தேவ மனிதன், சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று கட்டளை கொடுத்தான். உடனே சூரியன் அஸ்தமிக்காமல் ஒரு பகல் முழுவதும் நடு வானத்தில் நின்றது. இரவில் சந்திரனும் அப்படியே நின்றது. கர்த்தர் ஐந்து ராஜாக்களையும் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் யுத்தம் செய்தார். அந் ஐந்து ராஜாக்களும் யுத்த சேனைகளும் நிர்மூலமாக்கப்பட்டார்கள். யுத்தத்திலே தமது மகிமையின் அருவியாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக இஸ்ரவேல் மக்களின் இருதயங்களிலே பிரகாசித்தார். அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறார். உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு அவர் ஒளியாக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise God.